தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்ற இறக்கமாக இருப்பதால் ரிசர்வ் வங்கி அதன் அந்நிய செலாவணி இருப்புகளின் அடித்தளத்தை வலுப்படுத்த சந்தையில் தங்கம் வாங்குவதை அதிகரித்து வருகிறது. 1 மில்லியன் ட்ராய் அவுன்ஸ் என்பது 31,103.4768 கிலோ. ரிசர்வ் வங்கி இந்த ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சந்தையில் இருந்து 3.43 மில்லியன் ட்ராய் அவுன்ஸ் அல்லது 13.3 டன்களுக்கும் அதிகமான தங்கத்தை வாங்கியது. இது 2023ஆம் ஆண்டில் ரிசர்வ் வங்கியின் திட்டமிட்ட 0.52 மில்லியன் ட்ராய் அவுன்ஸ் தங்கம் கொள்முதலில் 80% அதிகமாகும். ரிசர்வ் வங்கி 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் தொடர்ந்து சந்தையில் இருந்து தங்கத்தை வாங்கி வருகிறது. பணவீக்கம் மற்றும் அந்நிய செலாவணி குறைவான இருப்பு காலங்களில் தங்கத்தின் இருப்பு பாதுகாப்பானது. அமெரிக்க டாலர் வரலாற்று ரீதியாக மிகவும் நிலையான கரன்சியாக இருந்து வருகிறது. ஆனால் ரஷ்யா மற்றும் உக்ரைன் மோதலின் போது அமெரிக்க டாலர் அதன் நம்பகத்தன்மையை இழந்தது. அமெரிக்க பத்திரங்களின் மூலம் லாபம் எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்போது உச்சத்தில் இருக்கிறது. அனைத்து பரிவர்த்தனைகளும் அமெரிக்க டாலர்களில் நடத்தப்பட்டாலும் டாலரின் மதிப்பு சரிந்திருக்கிறது. கணிக்க முடியாத மற்றும் கொந்தளிப்பான அரசியல் காலங்களில் தங்கம் நம்பகமான சொத்தாக பார்க்கப்படுகிறது.